அண்ணன் நட நடப்பேன் அச்சு வெள்ளம் போல் இருப்பேன், அச்சு வெள்ளம் போல் இருப்பேன்.
என்னவா என்ன
அழகின்னு என் மக சொன்னிச்சு. இப்படி ஒரு உலக அழகி வருவேன்னு தெரியாம போச்சடி.
என்ன என் மக தான் அழகின்னு சொல்லிக்கிட்டு இருந்த?
ஆ அது கிடக்கும். அது ஒரு பிள்ளை முகரே பாரு. நீ தாண்டி அழகி.
அண்ணன் நட நடப்பேன் அச்சு மட்டம் போல் இருப்பேன். சின்ன
அண்ணன் நட நடப்பேன் அச்சு மட்டும் போல் இருப்பேன்.
சின்ன நட நடப்பேன் பெண்டுகளா இனி மட்டம் போல் இருப்பேன்.
அண்ணன் நட நடப்பேன் அச்சு மட்டும் போல் இருப்பேன்.
ராஜா
யாரு?
ராஜா
யாருடி அந்த ராஜா?
தொர ராஜா வருவாகன்னு ஏ ஏ
அப்படி நன்னா வாசிங்கோ.
ராஜா வருவாகன்னு ரோஜா பூ வாங்கி வச்சேன்.
ராசா வருவாங்கன்னு ரோஜா பூ வாங்கி வச்சேன்.
ரோஜா பூ வாடிருச்சு பெண்டுகளா தொர ராஜ காணலையே. மாமோய்
யாரு?
மத்தாளக்கார மாமோ
நன்னா குத்துங்கோ மிருதங்காரே. ஆஹா,
என்ன மாப்பிள்ள
தொடர்ந்து நாடகமா அவருக்கு பகல்ல வேலையே பார்க்க முடியல,
ஏய் எடுவட்ட சிரிக்கி விடுறி கையா. இல்லையே பாரு ஆள.
என்னவா
ஏண்டி பச்சை பிள்ளைய போட்டுக்கிட்டு என்னடி பண்ற?
வருத்தப்படுறாப்புல.
நம்ம புள்ள தானே?
நம்ம பிள்ளைனா ஆ நான் இங்கே ஒருத்தன் விட்டு உட்காந்துருக்கேன், என்னை விட்டுவிட்டு அங்கே போய்க்கிட்டு.
ஆ செய்யப்படாதா? நீ பேசாம தானே உட்காந்துருக்க, அப்புறம் என்ன பண்ண?
மாமா வருவாகன்னு மல்லாந்து படுத்திருந்தேன்
மாமா வருவாங்கன்னு மல்லாந்து படுத்திருந்தேன்.
மல்லாந்து படுத்திருந்தேன். மாமாவே மாடு மிதிச்சிருச்சு, மாங்காயில மாடு மிதிச்சிருச்சு.
எதுல மாமி?
ஐத்தான்
யாரு?
பெட்டிக்கார ஐத்தான்
என்னடி செல்லம்?
ஐத்தா வருவாகன்னு அகலமா படுத்திருந்தேன்,
போடே. ஏ அப்பாடி,
ஏய் என்னடி என்னடி ஆச்சு?
இதுல எப்படி நான் நீந்தி வர்றது நானு?
கூசுது.
ஏண்டி?
புதுசு இல்லை, ப்ரெஸ் பீஸ், இன்னும் கைப்படாத ரோசா.
ஆ அப்படியா? ஓஹோ, கை மட்டும் படலை.
மற்றதெல்லாம் உழப்பிட்டாங்க.
மத்ததெல்லாம்
முகர கடைப்பாரு.
அகலவா படுத்திருந்தேன். ஐத்தானே ஆடு கடிச்சிருச்சு,
எதுல
ஐத்தத்தில் ஆடு கடிச்சிருச்சு.
ரொம்ப சின்னமா காட்டுறிய?
அண்ணன் நட நடப்பேன், அச்சு மட்டம் போல இருப்பேன், அச்சு மட்டம் நட நடப்பேன், திண்டுகளா சீனி மட்டம் போல.
அச்சு மிட்டம் போல் இருப்பேன், மட்டம் போல் இருப்பேன். யும்
ஏய் மியூசிக் பார்ட்டி, என்ன அடி குமிக்கு எடுக்கிறிய?
எப்படி நல்லா வாசிக்கிறோமா?
அடி கட்டார் மட்டார்னு விழுகுதே.
ஏங்க ஒன்றுமே இல்லாமல் வரும், அதுக்கெல்லாம் போட்டு விடிய விடிய அடிப்போம்.
என்ன? ஆ
இந்த மாதிரி இருக்கிற வாசிக்கிறதுக்கு எங்களுக்கு என்னங்க கஷ்டம்?
எல்லாம் அப்படித்தான் ஆளை பார்த்து ஆள் சொல்லுவீங்க.
ம் இல்லை உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம் ஏன்
ஒரு விஷயம்,
என்ன
ஆமாம் ஒரு விஷயம் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது.
அப்படி என்ன சந்தோஷம்?
பாராட்டணும்னா உங்களை தான் பாராட்டணும்.
எதுக்கு என்னைய போட்டுக்கிட்டு ஆட்டுறீங்க?
என்ன அப்படி கேட்டீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்படி ஒரு பெண்ணை பார்க்க முடியுமா? அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு, நான்கு குணம் நிறைஞ்சிருக்கு.
ஆ அதெல்லாம் இருக்கு. ரெண்டு கட்டை பை நிறைய வச்சுருக்கேன்.
ஆ எப்படி கட்டை பையில வச்சிருக்கியா?
ம் ம் ஆமாம், அதெல்லாம் தொலைஞ்சு வரக்கூடாதுல்ல.
எது அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பா? ஓ அப்படியா? உள்ளபடியே உங்களை நினச்சா சந்தோஷமா இருக்குது. என்ன காரணம்னா,
என்ன
இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு தமிழ் பேச தெரியலை.
பேச தெரியாது, எப்படி பேசும்?
ம் தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ் பேச தெரியலை.
பூரா இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கிறதுக்கு பக்கிய டஸ்ஸு புஷுன்னு பேசிட்டு அலையும்.
ம் எல்லா குழந்தையும் கொண்டு இங்கிலீஷ் மீடியத்திலே சேர்த்தா தமிழ் எப்படி வளரும்? அதை யார் வளர்க்குறது?
தண்ணி ஊற்றி தான் வளர்க்கணும்.
பச்சை தண்ணியா சுடு தண்ணியா?
நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா.
ஆ படிக்கிற பிள்ளை எங்கே வேணாலும் படிக்கும், சரியா?
ஓடுற உள்ள எங்கே வேணாலும் ஓடும், எவனையாவது ஓடிக்கிட்டு.
யாரை கூட்டிக்கிட்டு? ஏய் இந்தாடி, நம்ம அரசாங்க பள்ளிக்கூடத்தில் நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்க.
அப்புறம் நான் அங்கேயே கொண்டு போய் சேர்க்க வேண்டியதானே.
ஆ அதைத்தான் சொல்கிறேன், அங்கே சேருங்கன்னு தான் சொல்கிறோம். இப்போ எனக்கு என்ன என்ன ம் எனக்கு என்ன ஆச்சரியம்னா பாருங்க, அதே தமிழ்நாட்டில் பிறந்த பொம்பளை பிள்ளைங்க இன்னமும் இந்த மாதிரி ஒரு சேலை கட்ட தெரியலை, நெத்தி நிறைய ஒரு குங்குமம் வைக்க தெரியல, ஒரு சடை போட தெரியல, ஒரு சோறாக்க தெரியல.
இன்னும் நான் புள்ள பற்றி சேர்த்து பாலாக போனேன். என்ன கலாச்சார சீரழிவு.
ஆ
பூரா சுடி மிடி கடின்னு போட்டுக்கிட்டு அலையுதுங்க பக்கிய.
சுடிதாரு மிடி அவ காசு அவ வாங்கி போட்டுக்கிறா, நமக்கு தேவையா?
நமக்கு அது தேவை தான்.
அதை சொல்லுங்க.
நமக்கு இல்லை தேவை,
என்னடி சொல்ல வர? தேவையா? ஆமாம்.
சும்மா அனாவசியம்.
அதே பொம்பளை பிள்ளைய பாருங்க, இன்னும் ஜீன்ஸ் பேண்ட் போடுதுங்க.
கன்றாவி ஏதாவது ஆம்பளை பிள்ளைய பொம்பளை பிள்ளைய என்ன அடையாளம் தெரியல.
அட அவவோட காசு அவ வாங்கி போட்டுக்கிறா, நமக்கு இது தேவையா?
நமக்கு அது அவசியம் தான். நமக்கு என்னத்துக்கு போகணும்?
ஆமாம், அந்த கூட்டத்தில் ஒரு ஆத்திர அவசரத்துக்கு என்ன பண்ணுங்க?
ஆ ஆ
அவவோட காசு அவ வாங்கி போட்டுக்கிறா, நமக்கு தேவையா? எனக்கு என்ன ஆச்சரியம்னா, எந்த பிள்ளையாச்சும் பாவாடை தாவணி கட்டுதா அப்போல்லாம்?
பாவாடை காணா போச்சான்.
காணோம். அதுதான் உண்மை. எனக்கு ஆச்சரியம் என்னென்னா, இங்கே தமிழ்நாட்டில் பிறந்த பிள்ளைகளுக்கு இதெல்லாம் தெரியல.
என்ன
நீங்கள் பாருங்கள், ஒரு வெளிநாட்டுக்கார பிள்ளை எவ்வளோ அழகாக தமிழில் பேசுகிறீங்க, தமிழில் பாட்டு பாடுறீங்க, தமிழச்சி மாதிரி சேலை கட்டி.
ஏன் லூசு பக்கி, நான் இந்த வெளிநாடு லோக்கல் தான்.
என்ன சும்மா பொய்யெல்லாம் சொல்லாதீங்க. ஆட நீங்கள் சும்மா இருங்க.
ஆட
ஏன் என்ன டைம் போய் பொய் சொல்றீங்க? ஆட மறைக்காமல் சொல்லுங்க.
அட நான்
அட விடுங்க.
நான்
நீங்கள் நம்ம ஊரில் நம்ம ஊரில் எந்த கலரில் ஏதுங்க பெண்கள்?
அட என்ன சொல்லு. அட நான் காரைக்குடி செட்டிநாட்டுக்காரப்பில்ல.
பொய் சொல்லாதீங்க. ஆமாம் ஆமாம், ஒரு சந்தேகம், நீங்கள்லாம் என்ன சாப்பிட்றீங்க?
அடங்கோ ஏன் ஆ பீ திங்கிறேன் வேணுமா? டிஃபன் பாக்ஸில் எடுத்துகிட்டு வரவா? ஸ்பூன் போட்டு சாப்பிட்றியா? முகர கட்டை பாரு, எல்லாரும் திங்கிறத நானும் திங்கிறேன்.
அதை ஏங்க இப்படி வெடுக்கு வெடுக்குன்னே பேசுகிறீங்க?
அப்புறம் நீ கடுக்கு புடுக்குனே பேசினா அப்புறம் அடுக்கு புடுக்குன்னு தான் பேசுவாங்க.
கோவத்துலேயும் முகம் கலையாக தாங்க இருக்கு. ஏங்க உங்களையெல்லாம் பெத்தாங்களா செஞ்சாங்களா?
ம் செஞ்சு தான் பெத்தாங்க.
என்ன செஞ்சு?
செய்வனை செஞ்சு மூணாறில் மூவாயிரத்தி.
எந்த ஊரில் போய்? ஆமாம், எவ்வளோ வாங்குறாங்க?
ஏய் கல்யாணம் செஞ்சு தான் பெத்தாங்க.
அதை ஏன் இப்படி வெடுக்கு வெடுக்குன்னு பேசுறீங்க கடுப்பா?
அப்புறம் நீ ஏட்டிக்கு போட்டு தான் பேசுனா அப்புறம் எரிச்ச வரும்ல. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கோவத்துலேயும் முகம் கலையாக தாங்க இருக்கு. ஏங்க
ம்
தண்ணி குடிச்சா அந்த தொண்டையில் இறங்குறது தெரியும் போல இருக்கே.
கொஞ்ச நேரம் கழிச்சு பாரு, கீழே இறங்குறது தெரியும். சடனா பேச்சா பாரு.
நானும் பார்க்குறேன், வந்ததுலேருந்து கோவமாகவே பேசுறிய.
அப்புறம் எங்கனைக்கு மூணையா பேசுனா அப்புறம் எரிச்ச மயிர் வருமாறாதா?
கோவத்துலேயும் முகம் கலையாக தாங்க இருக்கு.
போலும்பா மூடு.
நானும் எத்தனை பெண்கள்லாம் பார்த்துருக்கேன்.
அது தெரியும், நீ கொல்ல பொம்பளையை பார்த்துருக்கேன்னு.
அப்படி சொன்னால் அதுக்கு அர்த்தம் வேற.
ஆட ரோட்டில் போயில வரல பார்க்கறது இல்லையா?
அப்படி எங்கே எத்தனை பேரை பார்த்துருந்தாலும் இந்த பழையாத்தங்குடியில், அதுவும் இந்த மேடையில், நம்ம கிராமத்தார் வைக்கிற இந்த நாடகத்தில் தான், அதுவும் இந்த ஆடி பதினெட்டுக்கு தான்.
ஆ ஆ ம் ம்
இப்போ தாண்டி இப்படி பார்க்குறேன்.
எப்படி
ஆ நெஞ்செல்லாம் மயிறு முளைச்சவன் போலைய.
எனக்கு தெரியும், நீ அஞ்சு மணிக்கு ஆளை தூக்கும் போதே அங்கேருந்து தள்ளி விடுவேன்னு. முகர கடையை பாரு, உனக்கு என்ன உலக அனுபவம் பத்தலை.
அதை சொல்லி கொடுங்களே.
ரோமக்கட்டை அதிகமாக இருக்க பெண்கள்கிட்ட தான் உணர்ச்சி அதிகமாக இருக்குமா? ரோமக்கட்டா காமக்கட்டான்னா
ஆ மொத்தம் ஒரு பெண்ணுக்கு முடி அதிகமாக இருந்தால் உணர்ச்சிகள் அதிகமாக இருக்குமா?
ஏன் உட்காந்து எடுக்க போறியா?
மாட்டேன் என்ன சொல்ல போகிறேன், விடிய ரேக்கில் எடுத்துட மாட்டேன்.
விடிய வரைக்கும் அப்படின்னா ஒன்று ஒன்றா பல்ல கடிச்சு பிடுங்குவியோ?
அப்போ அவ்வளவா இருக்குது? ஏ அப்புறம் என்னடி பேச்சுக்கு பேச்சு பேசுகிறேன்.
இங்கே யாரு காடு
ஆ மொத்தம் உங்களையெல்லாம் எவன் ஒருத்தன் தொட்டு தாலி கட்டுறானோ கூடிய சீக்கிரம் அவன் கரண்ட கால் இழுத்து சாக வேண்டியதான்.
சாகட்டு செய்ய முடியாதுன்னா என்ன மயிருக்கு வர அவன் செருப்பு கொண்டு அடிக்காம கேட்டால் எனக்கு அத்தனை டிசைன் தெரியும், இத்தனை டிசைன் தெரியும், அறுபத்தி நாலு டைப்பில் பிடிங்கி பிடிவே நக்கி பிடிக்க முண்டப்பயலு வந்து வந்து தண்ணியை போட்டு குப்புறப்படுத்துக்கிறாங்க. நானும் எத்தனை நாளைக்கு தான் பொறுமையாக இருப்பேன்? நானும் ஒரு பெண் தானே, எனக்கு அந்த ஆசா பாசம் இருக்காதா?
ஆமாம் ஆமாம். சே
எப்போ ஆமா தாங்கிறேன், பொய் இல்லை. எப்போ கேட்டாலும் நாளைக்கு பார்க்கலாம் நாளைக்கு பார்க்கலாம்னா சொல்கிறேன். நாமுருதா பையன். நானும் பொறுக்க மாட்டாமல் வீட்லேயும் சொல்ல மாட்டாமல் வெளியவும் சொல்ல மாட்டாமல் தினம் ராத்திரி ஒரு மணிக்கு ஒரு மணிக்கெல்லாம் கிணத்தடியில் போய் தண்ணியை இறைச்சி இறைச்சி தலையில் ஊற்றி கிணறே வாத்தி போச்சு தெரியுமா?
இப்போ இங்கே த தண்ணியும் கிடைக்கல.
தண்ணியுமில்ல ஒரு சும்மா இருக்குதாமா இறைச்ச.
ஏ தெரியாமல் கேட்டுவிட்டேன். இல்லை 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 நான் பேசலை. ஆத்தாடி கோவக்காரியால் இருக்க அவ்வளோ வேதனை. ஏங்க இவ்வளவு வேதனைகளை துக்கங்களை சோகங்களை எல்லாத்தையும் மனசில் ஓட்டு மறைச்சிக்கிட்டு தான் இந்த பழையத்தங்குடி மேடையில் வந்து சிரித்து சிரித்து பேசுறீங்களா?
அப்புறம் பேச
உள்ளபடியே உங்கள் கதையை கேட்டால் மனசு எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன
நம்ம ஆத்தக்குடியில் இருக்க அந்தர்நாச்சி இருக்காளா, அந்த அம்மன் சிலை மாதிரி இருக்கே நீங்கள். ஆமாம், இவ்வளோ அழகாக இருக்க உங்களை பக்கத்தில் வச்சுக்கிட்டா நம்ம ஆளு தண்ணி போட்டு படுத்துருக்காங்க.
நான் ஜலமா இருந்து என்ன பண்ண?
ஆ
மணி ஆட்டுற பூசாரி ஒழுங்கா ஆட்டணும்ல.
ஆ
அவன் மணியை கையில் ஒடிச்சுக்கிட்டு மணி மணின்னு படுத்துக்கிட்டானா மாசிரா விளங்கு. மணியில நாக்கு வேற இல்லை தெரியுமா?
அப்புறம் எப்படிங்க அதில் சத்தம் வரும்?
நானும் நாக்கு போடுறேன் நாக்கு போடுறேன்னு சொல்றேன், மாட்டேங்கிறேன்.
ஆ
நாக்கு போட்டால் சத்தம் வந்துடுவான், பிள்ளைய பொங்கச்சோறு அங்கே வந்துடுவாங்களாம்.
பொங்கச்சோறு வாங்க பிள்ளை வந்துடுவாங்கன்னா
நாக்கே போடாம வேற மணியை பிடிச்சிக்கிட்டு ஆட்டிக்கிட்டே இருக்கேன் தெரியுமா?
என்னடி இப்படி அழுகிற? உள்ளபடி உங்கள் கதையை கேட்டால் மனசு கஷ்டமாக இருக்குங்க. ஏங்க இவ்வளோ சோகங்களை துக்கங்களை மனசில் வச்சுக்கிட்டு தான் சிரித்து சிரித்து பேசியிருந்தீங்களா? நம்பவே முடியலைங்க.
நம்பிடும்.
அப்புட்டு நடிப்பா
ஆமா கோபால்,
நம்ப முடியலையே.
நம்பித்தான் ஆகணும் கோபால்.
உள்ள அழுகிறேன்.
வெளியே சிறைக்கு சிரி சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வல்ல.
ஏய் ஆ ஏ நிப்பாட்டி நிப்பாட்டி. நீ எப்போ எப்படி முகத்தை வச்சுக்கான்னு எனக்கு தான் தெரியும். நாடக உலக செவாலியர், சகலகலா வல்லவர், எல்லா நாடகத்திலையும் எல்லா வேஷமும் செய்யக்கூடியவர். அது மட்டும் இல்லை, தமிழக அரசின் கலை சுடர்மணி விருது வாங்கியிருக்கிய.
சுடர் மணியில சுடர் தானே இருக்கு, மணியை காண.
ஜோரா கை தட்டுங்க. இப்போ பல உங்களுக்கு பல பட்டங்கள் உண்டு, சரியா?
ம் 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 ம்
இப்படி பல பட்டங்களுக்கு சொந்தக்கார, நடிப்பின் பல்கலைக்கழகம். உங்களுக்கு நடிக்க சொல்லியா கொடுக்கணும் உங்கள். ஆனால் இவ்வளோ இருந்து என்ன வேணும், உங்கள் கதையை கேட்கல மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
என்ன ஒன்று தொலைக்க அப்படித்தான் எனக்கு அடிச்ச.
வர்றாங்க, தண்ணியை போட்டு படுத்துடுறாங்க. தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ள
ஏகப்பட்ட சந்தோஷம்
உண்மை சொல்லு பெண்ணே என்ன,
என்ன செய்ய உத்தேசம்,
வார்த்தை ஒண்ணு வாய் வரைக்கும்
வந்து வந்து போவதென்ன,
உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே.
உம்மேலே ஆசைப்பட்டு ஏங்கி ஏங்கி நின்னேனே.
நான் கொடுக்க அவன் குடிக்க அந்த நேரம் தேகம் சூடு ஏற.
முடக் முடக்கணும், விளக்கு வைக்கணும்,
ஏ நிப்பாட்டி, விளக்க கொண்டு எதிரடி வைக்கிற உனக்கிட்ட போய் பாடுறேன் பாரு முகரே பாரு பொம்பளை.
கொஞ்சம் வெளிச்சமா இருக்கட்டும். தடுமாறுறாங்கல்ல,
ஏய், உன் கதையை கேட்டால் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடி.
நீ யாவது கஷ்டப்படுறிய,
நான் உண்மைதாண்டி, ஒரு பெண்ணுக்குள்ள இவ்வளவு சோகமா?
யாரு நினைச்சு பார்க்கறா?
ஒரு காதரிச்சா கோழி இறக வச்சு சொரியலாம், ஒரு மூக்கரிச்சா விரலை வச்சு சொரியலாம்.
இயற்கை தானே, வாஸ்தவம் தானே.
உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுதுடி. ஆமா, நீ மட்டும் வந்திருக்க, அவங்களெல்லாம் காண
அடி எல்லாமே நான் ஒன்றும் தனியாக வர்றதுக்கு லூஸ் இல்லை, குரூப்போட தான் வந்திருக்கேன்.
இவ்வளோ அழகா இருக்கே. ம், எங்க உங்க குரூப்பு?
கூப்பிடாத நாடக கோஷ்டி.
வாங்க.
அடி அடி வாடி வங்கனமே வகையுள்ள செங்கரும்பே.
ஏய், எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?